ஜெர்மனியில் வெப்பமூட்டும் செலவுகள் சடுதியாக அதிகரித்து வருகின்றன. இதனால் ஏற்படும் அதிக பயன்பாட்டு கட்டணங்கள் குறித்து வாடகைக்கு குடியிருக்கும் பலரும் கவலை வெளியிட்டுள்ளனர். சராசரியாக எழுபது சதுர மீட்டர் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் பயன்பாட்டு கட்டணங்கள் கடந்த ஆண்டை விட இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் எரிவாயு மூலம் வெப்பமூட்டும் செலவுகளும் சுமார் ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் அரசாங்கத்தின் எரிசக்தி விலை வரம்புகள் முடிவுக்கு வந்ததும், மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தற்காலிகமாக வட் குறைப்பு முடிவுக்கு வந்ததும் இந்த அதிகரிப்புக்கான முக்கிய காரணிகள் என நிபுணர்கள் கூறுகின்றனர். எனினும் அதிக எரிசக்தி விலைகள் சில வேளைகளில் பில்லிங் தவறுகளின் விளைவாகவும் ஏற்படுகின்றன. பயன்பாட்டு பில்களை சரிபார்க்கும் மினெகோ போர்ட்டலின் படி அவர்கள் மதிப்பாய்வு செய்த வெப்பமூட்டும் பில்களில் சுமார் தொன்னூற்றொரு சதவீதம் தவறானவை என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சராசரியாக ஒரு பில்லுக்கு ஐநூற்று பதினைந்து யூரோக்கள் அதிகமாக வாடகைக்கு குடியிருப்போரிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. பலர் இந்த தவறை உணராமல் அதிகமாக பணம் செலுத்துகிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. வாடகைக்கு குடியிருப்போர் தங்கள் பில்களை கவனமாக சரிபார்க்கவும் பணத்தை இழப்பதை தவிர்க்கவும் நிபுணர்களால் அறிவுறுத்தப்படுகின்றது. இவ்வாறிருக்க வீடுகளின் சுமையை குறைக்க உதவும் வகையில் காவல் நிலைய நிதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆனால் இது இன்னும் செயற்படுத்தப்படவில்லை என்பதால் பில்களில் கவனமாக இருப்பதுதான் சேமிப்பதற்கான சிறந்த வழி என தெரிவிக்கப்படுகிறது.